இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, எப்படி நம்ம EB பில்லெல்லாம் ஆன்லைனில் அதுவும் டிஎன்இபியோட போர்ட்டல்லே எப்படி பே பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது எதனால் மெயினாக இப்படி பண்ணுறேன்னா, அடிஷ்னலாக ஜிபே, பேடிஎம்லாம் தனியாக அவங்க சார்ஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதில் பண்ணால் நமக்கு இன்னும் ஃப்ரீயாக தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம லாகின் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் கிரியேட் பண்ணிக்கணும். கூகுளில் போயிட்டு TNEB login போடுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஒரு போர்ட்டல் வரும், tnebnet.org. இதை கிளிக் பண்ணுங்கள். இங்கே பயனர் பெயர், கடவு, பாஸ்வேர்டுன்னு கேட்குது. அதாவது பயனர் நம்மளோட நேமு, பாஸ்வேர்டு, அதுக்கான கேப்சா. இதை நான் ஏற்கனவே லாகின் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். நான் டேரெக்டாக லாகின் பண்ண போகிறேன். லாகின் பண்ணாதவங்க இந்த இடத்துல ரிஜிஸ்டர் ஹியர்னு கொடுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும். உங்களோட நேமு, டீட்டெயிலு, கரெக்டான address, service number, mobile number இதெல்லாம் கொடுத்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். பண்ணினதுக்கு அப்புறம் இப்போ நான் லாகின் பண்ணால் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். என்னோட சர்வீஸ் நம்பர் போடுறேன், பாஸ்வேர்டு போடணும், அப்புறம் கீழே கொடுத்துருக்க கேப்சா இதை போட்டுட்டு உட்புகுதல்னு கொடுக்கணும். லாகின் கொடுக்குறேன். என்னோட நேம் இங்கே வந்துருச்சு, என்னோட அட்ரஸ் வந்துருச்சு, என்னோட பில் பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்திருக்கு. என்னோட டீட்டெயில்ஸ்லாம் நான் வெரிஃபை பண்ணிப்பேன். இதை ஜஸ்ட் நான் செலக்ட் பண்ணிட்டு டேரெக்டாக நான் பே பில்னு கொடுத்தா போதும். எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணணும்னு காமிக்கும். பில் அமௌண்ட் எவ்வளோன்னு காமிக்குது. நான் இதை எப்படி கட்ட போகிறேன்னா, நமக்கு பேமெண்ட் கேட்வே நிறைய இருக்குது. இதில் நீங்கள் போயிட்டு கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு எல்லாமே கொடுக்கலாம், நெட் பேங்கிங் கொடுக்கலாம். நான் இப்போதைக்கு UPI வேணுமா கொடுத்துக்கிறேன். யூபிஐனா ரொம்ப ஈஸி நமக்கு. இந்த QR வந்துருச்சு. இந்த QR நம்பரை QR உங்கள் மொபைலில் ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்படியே பே பண்ண வேண்டியது, அவ்வளோதான் வேலை. உங்களோட UPI app எதுனாலும் நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். ஜிபேலாம் இதுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க, அதுலேயே போய் பே பண்ணால் தான் சார்ஜ் பண்ணுவாங்க. இதை QR scan பண்ணுறதுக்கு சார்ஜ் பண்ண மாட்டாங்க. நான் என்னோடய HDFC அப்ளிகேஷன்லேருந்து டேரெக்டாக நெட் பேங்கிங்லேயே நான் பண்ணிடுவேன். ஓகே, நான் பே பண்ணிட்டேன். எனக்கு உடனே பார்த்தீங்கன்னா ரெசிப்ட் வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கிளியரான ரெசிப்ட் எனக்கு வந்துடும். இருக்கட்டும். இன்னொன்று வந்து இதில் மற்ற எல்லாமே பார்த்துக்கலாம். ரசீது பெட்டகம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், மூணாவது ஆப்ஷனாக. இந்த ரசீது பெட்டகத்தில் போயிட்டு நீங்கள் இந்த ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா இது வரைக்கும் நீங்கள் எவ்வளோ பில்ஸ் கட்டிருக்கீங்கன்னு எல்லாத்தையும் பார்க்கலாம். இதே போல் நீங்கள் இது வரைக்கும் கட்டின ரெசிப்ட்ஸ் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக அதில் பார்த்துக்கலாம். ஜஸ்ட் அந்த லென்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கட்டின பில் அதோட தெளிவான ரெசிப்ட் உங்களுக்கு கிடைச்சிரும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். இதெல்லாம் ஜிபே ஆர் ஃபோன்பே இந்த மாதிரி அப்ளிகேஷன்ஸ்லாம் உங்களால் கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் நமக்கு டீட்டெயிலாக வேணும்னா அந்த கவர்மெண்ட் அதுக்குன்னு கொடுத்துருக்க அந்த வெப்சைட்டில் மட்டும் தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் வேற ஒரு வீடியோவில் திரும்ப பார்க்கலாம். Thank you.